கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அட்சய திருதியை, குருஜி கும்பராசிக்காரர்கள் படுற பாட்டுக்கு அட்சய திருதி ஒன்று தான் இன்பில்டாவே உங்களுக்கு 4 9 கூடைய சுக்கிரன் பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே. கும்பராசிக்காரர்களும் இப்படி தான், குரு உங்க கூடவே இருப்பார் எப்பயுமே. பாருங்க, இந்த கும்பம், விருச்சிகம், மேஷம் இதெல்லாம் குரு கூட மாதிரி இருக்கும். நீங்கள் கும்பராசிக்காரர்கள் எதுவும் முடியலன்னா நீங்க என்ன தானம் பண்ணலாம்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அட்சய திருதியை, குருஜி கும்பராசிக்காரர்கள் படுற பாட்டுக்கு அட்சய திருதி ஒன்று தான் கேடா. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், பண்டிகைகளை கொண்டாட தெரிய வேண்டும். நமக்கெல்லாம் எதற்காக பண்டிகைகளை நம் இந்து சமுதாயத்தில் இந்த மதத்திலே இத்தனை பண்டிகைகளை உருவாக்கினார்கள் என்றால், அந்த பண்டிகைகள் மூலம் உங்களை நீங்களே ஆற்றுப்படுத்திக் கொள்கிறீர்கள். கணவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வரலட்சுமி விரதம் கொண்டாடி அதை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கிறாங்க. இவருக்காக சகோதரர்களுக்காக என்ன பண்ணுறாங்க, கருட பஞ்சமி கொண்டாடி அதை காம்பன்சேட் பண்ணிக்கிறாங்க. உழவுக்கு வந்தனை செய்வோம், தொழிலுக்கு வந்தனை செய்வோம், ஆயுத பூஜை, இப்படி கொண்டாடிக்கிட்டே இருக்கிறது இந்து மதத்தினுடைய தனிச்சிறப்பு. அவ்வகையிலே தங்கம் வாங்குறதுக்குன்னு ஒரு டே, இது கமர்ஷியல் மார்க்கெட் கிரியேட் பண்ணி விட்டானுங்களா இல்லை உண்மையிலேயே இது உண்மையாங்கிறது எனக்கு தெரில. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, ஏதோ ஒரு நாளை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் நகை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இந்த நினப்புக்காகவாது ஓகே இந்த நாளை நாம் கொண்டாடுவோம் என்பதாக. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து விளக்கமே இல்லை என்பதுதான் உண்மை. ஏன் இதை இந்த நாளில் ஏதோ முன்னோர்கள் ஏதோ ஒன்று ஐடென்டிஃபை பண்ணதால தான் சொல்லியிருப்பாங்கங்கிறத ஆழமாக நம்பி தான் ஆக வேண்டியிருக்கு. ஸோ அவ்வகையில் இந்த மாசி மகம், ஆடிப்பூரம், எந்த மாதம் தான் நமக்கு கொண்டாட்டல, ஆவணி அவிட்டம், சித்ரா பௌர்ணமி, ஆல் டேஸ் நமக்கு பிஸி தான். அப்போ அட்சய திருதியே வந்தாச்சு. இதில் ரொம்ப பாதிக்கப்படுறதே மிடில் கிளாஸ் மக்கள் தான். காரணம் என்னென்னா, எல்லார் வீட்லேயுமே அந்த ஆசை இருக்கும். நானும் வந்து என் நாத்தனார் மாதிரி 10 பவுன் செயின் போடணும், என் ஓரகத்தி மாதிரி நான் 5 பவுன் செயின் போடணும். அதெல்லாம் பெண்கள் பெரும்பாலும் வந்து நிறைய ஆசைப்படுறவங்க பெண்கள். அதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. அவர்கள் என்ன அவங்க அவங்க கால்குலேஷன்லாம் இந்த மாதம் ஓவர் டைம் இஎம்ஐ இப்படியே தான் இருக்கும். பாவம், கடைசி வரைக்கும் எதையுமே சேர்த்துக்காம இவங்க கடைசி வரைக்கும் ஒய்ஃபுக்கு நகை சேர்த்தே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதுக்கு இவன் இப்படி இருக்கான்னு அவனுக்கே தெரியாது. அவனை யாரோ இப்படி டிசைன் பண்ணி விட்டாங்க. ஸோ அப்போது அந்த கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் சார்? நீங்கள் வெள்ளி பக்கம் போகவே கூடாது. நல்லா யோசிச்சு புரிஞ்சுக்கோங்க.
இன்பில்டாவே உங்களுக்கு 4 9 கூடைய சுக்கிரன் பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். இந்த ஆள் உங்களுக்கு நல்லவனே கிடையாது. அப்போது இவருடைய விஷயங்களாகப்பட்ட வெள்ளியில் செய்யப்பட்ட மோதிரம், வெள்ளியில் செய்யப்பட்ட பஞ்சபாத்திர உத்தரணி, வெள்ளியில் செய்யப்பட்ட கிண்ணி, வெள்ளியில் செய்யப்பட்ட பாத்திரம், இங்கே பாருங்க, வெள்ளியே வேண்டாம், வெள்ளியை விட்டு தள்ளி நில்லுங்கள், வெள்ளி நமக்கு வேண்டாம். அழகா ஒரு கவிதை சொல்லிட்டேன் பாருங்க, வெள்ளியை விட்டு தள்ளி நில்லுங்கள், வெள்ளி நமக்கு வேண்டாம், தங்கமே நமக்கு சிறப்பு. காரணம், தங்கம் வந்து 2 கூடியவன் குரு. கும்பராசிக்காரர்களும் இப்படிதான், குரு உங்க கூடவே இருப்பார் எப்பயுமே. பாருங்க, இந்த கும்பம், விருச்சிகம், மேஷம் இதெல்லாம் குரு கூடயே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பக்கத்து பக்கத்து ராசிகள். அப்போ பெரும்பாலும் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு 2 கூடியவன் குரு என்பதால் குருவினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டு. இப்போ அட்சய திருதி அன்னைக்கு நான் மட்டும்தான் இப்படி சொல்றேன். அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணுமா கொடுக்கணுமா? இருக்கப்பட்டவங்க வாங்குறாங்க. பணம் இல்லை, என்னால் முடிஞ்ச தானம் கொடுத்து அட்சய திருதியை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச சாமி படம் வாங்கி கூட தான் அட்சய திருதியை நிறைவு செஞ்சுப்பேன். ஆனால் அதை பற்றி டிப்ஸு சொன்னால் இங்கே யாருமே இல்லை. எல்லாருமே வைரம் வாங்கு, பிளாட்டினம் வாங்கு. ஆமாம், மாதம் இஎம்ஐயே நான் ஒன்றும் கட்டலை, வாடகை கட்டலை சார். இப்போ நான் எளிய மக்களுக்கான ஒரு ஜோதிடராக இருக்க விரும்புகிறேன். உங்களோடு பிரயாணிப்பதில் பெருமிதமும் மகிழ்ச்சியும் படுகிறேன். இரண்டு கூடிய குரு தங்கம் என்ன வேணால் வாங்கலாங்க, நீங்கள் தங்கம் வாங்கலாம். ஒரு முக்கியமான கண்டிஷன், அந்த தங்க நகையில் ஒரு லக்ஷ்மி படம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா 5 கூடியவனாக புதன் இருக்கிறார். நிச்சயம் லக்ஷ்மி படம் இருக்கணும். இது எழுதப்படாத சட்டம், இது கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். பெரும்பாலும் இந்த மாங்காய் வச்ச இது அந்த மாதிரிலாம் நகை வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் நகை வாங்குறதுலேயே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஷ்மி லக்ஷ்மியாக போட்ட அந்த நகை இருக்கும். அந்த மாதிரி சில பேர் வளையல்கள்லேயே லக்ஷ்மி இருக்கிற மாதிரி வளையல்கள், அந்த மாதிரி இது மாதிரிலாம் சிறப்பு. லக்ஷ்மி இருக்கிறத வாங்குறது சிறப்பு. இப்போ இதை வந்து நான் டிசெண்டிங்கில் வரேன், நிறையாலேருந்து கீழே வரேன், சரியா? அல்லது நீங்கள் தங்கத்திலேயே என்ன பண்ணலாம்னா பச்சை கலர் ஸ்டோன் வச்ச தங்கம், மரகதம் மாதிரிலாம் போனீங்க, ரொம்ப சிறப்பு, சூப்பரோ சூப்பர். நிறைய காசு வச்சுருந்தீங்கன்னா மேபி அதெல்லாம் வாங்குங்க. அதெல்லாம் அந்த பச்சை கலர் கல் வச்சதெல்லாம் வாங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அது புதன், சாட்சாத் புதன். தங்கத்திலேயே கனக புஷ்பராகம் இருக்கு பாருங்க, அதை பதிச்சதெல்லாம் வாங்குனீங்கன்னா இன்னும் சிறப்பு. இந்த தங்கம் வாங்குறதுலேயே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்படியாவது நீங்கள் இந்த தங்கத்தில் வந்து முத்து, அதாவது அந்த முத்து மணி இருக்கு பாருங்க, அதில் தங்கம் கோர்த்தது வாங்க ட்ரை பண்ணுங்க. அன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் பெரும்பாலும் வந்து இந்த மாணிக்கம் பதிக்கப்பட்டது அதெல்லாம் வாங்கலாம். ஸோ இப்படி நீங்கள் இது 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 ஃபுல்லாக இது ரிலேட்டடாகவே நீங்கள் போகலாம். இது ரிலேட்டடாகவே நீங்கள் 100 சொல்லலாம். பவழம் வந்து பதிச்ச தங்கம், ஏன்னா 10 கூடையவன் இப்படிலாம் போகலாம். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு குரு தான் உங்களுக்கு 2 கூடையவன் என்பதால் பணம் தருவரும் குரு தான். மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அன்றைய தினம் வந்து நீங்கள் குருவினுடைய நம்பராகப்பட்ட 3 டச் பண்ணி போங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. 3ஆம் எண் 3 மணி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கும்பராசிக்காரர்கள் எதுவும் முடியலன்னா நீங்கள் என்ன தானம் பண்ணலாம்? ஒரு மஞ்சள் கலர் வாழைப்பழம். அது என்ன மஞ்சள் கலர் வாழைப்பழம்? ஏன்னா குருனா மஞ்சள். மஞ்சள் கலர் வாழைப்பழம். மாடு வருது பார்த்தீங்களா, பசு மாடு, அதுக்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். பெஸ்ட்டு. அட்சய திருதி அன்னைக்கு ஒரு மாடு கழுத்தில் மாட்டக்கூடிய ரோப், மஞ்சள் கலர் ரோப்பு வித் பெல் நீங்கள் கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம். அதனுடைய இதே அட்சய திருதியை பண்ண புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது பாடசாலைகளில் படிக்கக்கூடிய பசங்கள், இந்த கம்யூனிட்டி நான் சொல்ல வரல, ஒரு ஸ்கூல்ஸில் படித்து தங்குறாங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்றவர்கள்லாம் தனியாக தங்கி படிச்சுட்டு இருப்பாங்க, குருமுகமாக படிப்பாங்க. அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சிறுவர்களுக்கெல்லாம் உதவி இது இந்த பேனா, புக்கு இதெல்லாம். ஏன்னா உங்களுக்கு புதன்னா 5 கூடியவன், குருன்னா 2 கூடியவன், அதெல்லாம் நீங்கள் பண்ணுறது மூலம் வெகு சிறப்பு. அடுத்ததாக உங்களுக்கு குருவே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால நம்பர் 3 அப்போது நீங்கள் நான் சொல்லியிருந்தேன், உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறது, உங்கள் வீட்டில் யார் குருமுகமாக நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறது மிகவும் சிறப்பு. சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே அன்றைக்கி நகை எடுங்க, அல்லது 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே அன்றைக்கி நகை எடுக்கிறது மிகவும் சிறப்பு. வடக்கு பார்த்து நீங்கள் போகிறது சிறப்பு, அது தெற்கு பார்த்து போகிறதும் புதன் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் சிறப்பு. ஸோ தொடர்ந்து பதிவுகள் பாருங்கள். அன்றைய தினம் இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், சுக்கிரனை டச் பண்ணாமல் குரு சம்பந்தப்பட்ட எதை நீங்கள் செய்தாலும், நீங்கள் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியருக்கு நீங்கள் வேஷ்டி எடுத்து கொடுத்தாலும் அது அட்சய திருதியை தான். அன்றைய தினம் நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரர் ஆலயத்திற்கு சென்று குபேரருக்கு ஒரு அர்ச்சனை செய்து குபேரருக்கு ஏதேனும் ஒரு மாலை, முல்லை மலர் எல்லாம் அணிவிச்சா அதுவும் அட்சய திருதியை தான். அவர் பாதத்தில் வச்ச ஒரு தங்க காயின் வாங்கிட்டு வந்தால் அதுவும் அட்சய திருதி தான். 1/2 கிராம் தங்க காயின் பரவாயில்ல. இன்றைய வருஷம் இப்போ நம்ம 1/2 கிராம், அடுத்த வருடம் நீங்கள் 1/2 பவுன், அடுத்த வருடம் நீங்கள் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம பண்டிகை கொண்டாடணுமா, அவ்வளோதான் தேவை. தீபாவளி அன்னைக்கு ஒரே ஒரு பிஜிலி வெடி பாக்கெட்டு தான் வெடிக்க முடிஞ்சது, பரவாயில்ல. தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
இல்லை இல்லை நான் 1 லட்ச ரூபாய்க்கு பட்டாசு வெடித்தேன், அவனுக்கும் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி பட்டாசுல இல்லை, ஹாப்பி தீபாவளி மனசில் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லா நாளும் அட்சய திருதியை தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா பெனாங்கில் மலேசிய ரசிகர்கள் வார வாரம் என்னை சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் நான் வருகிறேன். டைரக்ட் Consultation புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.